காட்டுக்கு போன நீலாம்பரியும் இன்னும் வரல. அவ கூட்டிட்டு போனவளையும் இன்னும் காணோம். நேத்து ராத்திரி வேற காட்டுல என்ன நடந்திருக்குன்னே தெரியலையே. இவ துர்காவா? வீட்டுல இருக்கிறவளும் தன்னை துர்கான்னு சொல்லிக்கிட்டா. அப்போ இங்க வரவ கனகாவா? நான் தேடி வந்தவளை பாருன்னு சொல்றதுக்கு தான் அந்த பருந்து கொத்துற மாதிரி வந்துச்சா? ஆனா நீலாம்பரிய காணுமே. இவ நடந்து வர தோரணைய பார்த்தா இவ கனகாதான். என்ன இது ஒரே பிளட்டா இருக்கு? ராத்திரி பலி கொடுக்கறேன்னு நீலாம்பரி காட்டுக்கு துர்காவை தானே கூட்டிட்டு போனா. ஆனா இங்க வரவுல பார்த்தா கனகா மாதிரில இருக்கு. ஐயோ, அப்ப துர்கான்னு நினைச்சு கனகாவை தான் கூட்டிட்டு போயிருக்கா போலயே. இவ காலெல்லாம் ரத்தமா இருக்கிறத பார்த்தா நீலாம்பரி பலி கொடுக்கல, கனகா தான் அவளை பலி கொடுத்திருக்கா. இத உடனே போய் அத்தை கிட்ட சொல்லணுமே. எப்படி இவ அங்க போறா? நிஜமா அவ கனகா தான். மறுபடியும் அவ தான் வேலையை காட்ட ஆரம்பிச்சிட்டா. அவளுக்கு எப்பவுமே நாங்க விளையாட்டு பொம்மை தானே. இன்னும் என்னென்னலாம் செய்ய காத்திருக்காலோ தெரியல. அத்தை, அத்தை, அத்தை!
எங்க போனா இந்த வீணா?
எங்கேயாவது போயிருப்பா.
அத்தை, அத்தை, மாமா, அத்தை, அர்ஜுன் மாமா,
வீணா, வீணா என்னாச்சு வீணா?
வீணா,
ஏய், என்ன ஆச்சு?
ஐயோ அத்தை, அத்தை,
வீணா என்னாச்சு?
என்னாச்சுடி உனக்கு? ஏன் இப்படி ஓடி வர?
கனகா, கனகா அத்தை,
கனகாவா? அவளுக்கு என்ன?
கனகா நீலாம்பரிய கொன்னுட்டா.
என்ன?
சித்தப்பா என்ன சொல்ற இவ?
வீணா என்ன சொல்ற?
ஏய், என்னடி சொல்ற?
நீலாம்பரி கூட்டிட்டு போனது துர்காவை இல்லத்த, கனகாவ. நீலாம்பரி துர்கான்னு நினைச்சு கனகாவை தான் கூட்டிட்டு போயிருக்கா. அந்த கனகா நீலாம்பரிய பலி கொடுத்துட்டா.
எதை வச்சு அப்படி சொல்ற?
மொட்டை மாடியில துர்காவை தேடிட்டு போனேனா அவ கால்ல ரத்தம் ஒட்டி அது தரையில அப்படியே தடமா பதிஞ்சது நான் பார்த்தேன்.
அக்கா, இவ ராத்திரி சரியா தூங்கலன்னு நினைக்கிறேன். அதான் லூசு மாதிரி பேசிட்டு இருக்கா.
சொன்னா நம்ப மாட்டீங்கல்ல? கனகா நடந்து வர வேகத்தையும் அவ கால் ரெண்டும் எப்படி ரத்த சிவப்பா இருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன். வாங்க வாங்க அத்தை, வாங்க மாமா.
யாருமே அங்க இல்லையே.
வீணா, என்ன யாரையும் காணோமே?
அங்கதான் வந்துட்டு இருந்தா அவ.
இவள என்ன பண்றது?
கதவு மூடுங்க.
என்னது அது? அந்த பக்கமா தான் வந்துட்டு இருந்தா, அதுக்குள்ள ஆளை காணோம்.
என்ன ஆச்சுடி உனக்கு? காவேரி, நீ சொன்ன மாதிரி இவளுக்கு என்னமோ ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
அந்த கனகா நடந்து வரத நான் பார்த்தேன். கோவத்துல அவ முகம் சிவந்து போய் பார்க்கவே அப்படியே பயங்கரமா இருந்தது அத்தை.
அக்கா, முதல்ல இவள தர்காவுக்கு கூட்டிட்டு போய் மந்திரிச்சு விடணும்.
ஐயோ அத்தை, சத்தியமா சொல்றேன், கனகா நீலாம்பரிய கொன்னுட்டா அத்தை.
படி.
அர்ஜுன் மாமா.
அடியே வீணா, இது இதோட நிக்க போறதில்ல. களை எடுக்கிற படலம் தொடரும்.
நீலாக்கா கூட காட்டுக்கு போயிருந்தா என் நேரம் மூலிகையை பறிச்சுட்டு வந்து சாறு பிழிஞ்சு சின்னையாவுக்கு வச்சு அவருக்கு பார்வை திரும்ப வச்சிருக்கலாம். ஆனா கௌரியை அனுப்பி என்ன ரூமுக்குள்ள அடைச்சு போட்டுட்டு நானும் சின்னையாவும் சேர்ந்து வாழக்கூடாதுன்னு யாரோ சதி பண்றாங்க. ஆமா ஆமா, யாரோ சதி பண்றாங்க. என்னது மனசுல நினைச்சதை இவ அப்படியே சொல்றா? மனசுல நினைக்கிறதா நினைச்சு நீ வாய் விட்டு சொல்லிட்ட. இல்ல, இத நான் மனசுக்குள்ளதான் நினைச்சேன். நான் மனசுக்குள்ள நினைக்கிறதெல்லாம் நீ எப்படி சொல்ற? அது அகத்தின் அழகு முகத்துல தெரியும்ல, அத வச்சு கண்டுபிடிச்ச. ஆனா நீ நினைச்சது சரிதான், யாரோ சதி பண்றாங்க. அதுவும் சாதாரண சதி இல்ல, பெரிய சதி. நான் துர்கா இல்லன்னு நிரூபிக்க யாரோ பெருசா சதி பண்றாங்க. என்னது, நீ துர்காவா? நான் தான் துர்கா. சின்னையா கிட்ட இருந்து என்ன பிரிக்க நீ தான் சதி பண்ணிட்டு இருக்க. நீலாம்பரி கூட போய் கண்ணுத்தி வேற எடுத்துட்டு வந்து சின்னையாவுக்கு பார்வை கிடைக்க வச்சு அது மூலமா நீதான் துர்கான்னு அவரை ஏமாத்துறதுக்கு சதி பண்ணது நீயா நானா? இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்? நீலாம்பரி தான் சொன்னா. நீலாம்பரி அக்கா சொன்னாங்களா? ஆமா. என்ன காட்டுக்கு கூட்டிட்டு போறேன்னு சொல்லிட்டு அந்த விஷயத்த உன்கிட்டயும் சொல்லிட்டாங்களா? நீலாக்கா எங்க? அவளையும் தேடிக்கிட்டு இருக்க. அவளே ஒரு ஃப்ராடு, மோசக்காரி. என்ன பாக்குற? கண்ணொத்தி வேறுன்னு ஒண்ணு கிடையவே கிடையாது. பொய் சொல்லாத. இல்லாத மூலிகைய இருக்குன்னு எப்படி சொல்லுவாங்க? சாக கடந்த உன்ன வைத்தியம் பார்த்து பொழைக்க வச்ச எனக்கு மூலிகைகளை பத்தி தெரியாதா? அப்படி ஒரு வேர் இருந்தா அதை நானே கொண்டு வந்து சின்னையாவுக்கு பார்வை வர வைக்க மாட்டேனா? நீலாம்பரி பொய் சொல்லி உன்னை ஏமாத்திருக்கா. அப்படியா சொல்ற? இந்த நீலாக்கா வரட்டும், அவங்க கிட்டே நான் கேக்குறேன். அவ வரமாட்டா. ஏன்? அவ பண்ணின பித்தலாட்டத்தெல்லாம் உன்கிட்ட சொல்ல போறேன்னு சொன்ன, பயந்துகிட்டு இனிமே உன் முகத்திலே முழிக்க மாட்டேன்னு போய் சேர்ந்துட்டா. போய் சேர்ந்துட்டாங்களா? என்ன வேற ஏதோ மாதிரி சொல்ற? அது எங்க இருந்து வந்தாலோ அங்கே போய் சேர்ந்துட்டான்னு சொன்ன. ஓ, அப்போ நீலாக்கா வரவே மாட்டாங்களா? அதுக்கு வாய்ப்பே இல்ல. எனக்கு என்னமோ இவதான் நீலாம்பரி அக்காவை துரத்தி விட்டுருப்பாளோன்னு தோணுது. துரத்திலாம் விடல, முடிச்சு விட்ட. ஏ, என்ன சொன்ன என்ன சொன்ன? அதை விட நான் இப்போ உன்னை எதுக்கு தேடி வந்தேன் தெரியுமா? உன் கையால சமைச்சு அதை சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு. நான் எப்போ உனக்கு சமைச்சு போட்டேன்? நீ எப்போ சமைக்க கத்துக்கிட்டியோ அப்பல இருந்து பிரசாதமா எனக்கு படையல் போட்டுட்டு தானே இருக்க. உன்னோட அந்த பாசம் தானே என்னை உன்கிட்ட கட்டி போட்டிருக்க. நான் உனக்கு தாயா இருக்கேனா அதுதானே காரணம். நீ எல்லாத்தையும் மறந்துட்ட போல. நான் இதை மறந்தேன்? சும்மா என்கிட்ட பொய் சொல்லாத. சாப்பிடலன்னு பொய் சொல்லலாம், சாப்பிட்டேங்கிறத எப்படி பொய்யா சொல்ல முடியும்? எனக்கு பசிக்குது. கேழ்வரகு களி, கம்பங்களி, சக்கரை பொங்கல், கத்திரிக்காய் தொக்கு, கொண்ட கடலை குழம்புன்னு நீ சமைச்சு போடு. அதை சாப்பிட்டா அப்படி ருசியா இருக்கும், உடம்புக்கும் தெம்பா இருக்கும். என்ன நீ நான் அம்மனுக்கு படைக்கிறதெல்லாம் கேக்குற? அப்படி நினைச்சுக்கிட்டு தான் பண்ண. பசியா இருக்குன்னு சொல்றேன்ல. சரி, சமைச்சு போட்டா வயிறார சாப்பிட்டுட்டு நீதான் கனகான்னு ஒத்துக்கிட்டு இங்க இருந்து போயிருவியா? என்ன துரத்துறதுலே குறியா இருக்க. சரி, நான் போறேன். போறியா? உன்னை நம்பவே முடியாது. பரமபதத்துல அழுகுனி ஆட்டம் ஆடுன, அதே மாதிரி சாப்பிட்டு முடிச்சுட்டு ஏதாவது காரணம் சொல்லி போகாம தங்கிடுவ. நான் தான் அழுகுனி ஆட்டம் ஆடுவேன்னு தெரியுதுல, அப்புறம் என்ன? உன் கையால சாப்பிடணும்னு ஆசையா இருக்கு, சமைச்சு போடுவியா மாட்டியா? நமக்குள்ள 1000 பிரச்சனை இருக்கலாம், ஆனாலும் பசிக்குதுன்னு கேட்டுட்ட எனக்கு ரொம்ப மனசுக்கு கஷ்டமா இருக்கு. சரி, 10 நிமிஷத்துல சமைச்சிட்டு நானே உன்னை கூப்பிடுறேன், நல்லா சாப்பிடு. சரி. சின்னையா சொன்ன மாதிரி டெஸ்ட் எடுக்கிறவங்க வர வரைக்கும் இவள அந்த பக்கம் இந்த பக்கம்னு போகவே விடக்கூடாது. நல்லா வாய்க்கு ருசியா சமைச்சு போட்டு இவளை கண்ணுக்கு முன்னாடியே வச்சிருக்கணும். சின்னையா கிட்ட போய் டெஸ்ட் எடுக்கிறவங்க எப்ப வருவாங்கன்னு நாம போய் கேட்டுட்டு வந்து சமைக்கலாம். ம். சின்னையா, சின்னையா, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஏய், பார்த்தா தெரியல, வீடியோ பார்த்துட்டு இருக்கேன்.
வீடியோ பாக்குறீங்களா? உங்களுக்கு தான் கண்ணு தெரியாதே, அப்புறம் எப்படி?
என்ன சொன்ன? வீடியோவை பார்த்துட்டு இருந்தேன் நான் சொன்னேன்?
ஆமா.
அப்படி இல்ல, நான் வீடியோவை கேட்டுட்டு இருந்தேன்னு சொன்னேன்.
கேட்டுக்கிட்டு இருந்தீங்களா? வீடியோவை பார்க்க தானே முடியும், எப்படி கேட்க முடியும்?
அது எனக்கு கண்ணு தானே தெரியாது, ஆனா காது நல்லா கேட்கும் தானே. அதான் வீடியோல வர பாட்டை அப்படியே கேட்டுட்டு இருந்தேன். அப்பாடா, நம்பிட்டா. ஆ சரி, எதுக்காக நீ இப்ப இங்க வந்த?
அது சாம்பவி மேடம் டெஸ்ட் எடுக்க ஆளுங்களோட இங்க வராங்கன்னு சொன்னீங்கல்ல, அவங்க எப்போ வராங்க சின்னையா?
வருவாங்க வருவாங்க. ஏய், நீ என்ன இந்த விஷயத்துல இவ்வளோ ஆர்வமா இருக்க?
அந்த டெஸ்ட் எடுத்தாதானே நீங்க என்ன துர்கான்னு நம்புவீங்க, அதுக்குதான்.
ஓஹோ,
ஏன் சின்னையா ஆர்வமா இருக்கிறத வச்சே நான் தான் துர்கான்னு உங்களுக்கு தெரியலையா?
உன்னை விட அவ ரொம்ப ஆர்வமா இருக்காளே, அதான் எனக்கு குழப்பமே. இங்க பாரு, டிஎன்ஏ ரிசல்ட்ல யார துர்கான்னு சொல்லுதோ அவ தான் என்னோட துர்கா. புரிஞ்சுதா? ஆ
ம், அப்ப சரி சின்னையா, அவங்கள சீக்கிரம் வர சொல்லுங்க சின்னையா, டெஸ்டுக்கு நான் தயாரா இருக்கேன்.
ம் சரி சரி.
ம் சரி சின்னையா, டெஸ்ட் எடுக்கட்டும், அப்புறம் இருக்கு அவளுக்கு.
ம் அப்பாடா, கொஞ்ச நேரத்துல மாட்டியிருப்பேனே. நல்லா வேலை. சாம்பவி மேடத்துக்கு கால் பண்ணி சீக்கிரமா வர சொல்லுவோம்.
கொண்ட கடலை குழம்பு கேட்டல, எங்க? தோ இருக்கே, சாப்பிடு. முதல்ல அத ஊத்து.
நான் என்னன்னு கேட்டனோ அதே சமைச்சு படைச்சிட்ட. வாசனையே ஆளை தூக்குதே. என்ன நீ, நான் ஏதோ சாமிக்கு படைச்ச மாதிரி சொல்ற? தெரியாம சொல்லிட்டேன். இப்பவே எச்சி ஊறுது. ஊரெல்லாம் துர்கான்னு சொல்லிக்கிட்டு எனக்கு நீ குடைச்சல் கொடுக்குற. இருந்தாலும் பசிக்குதுன்னு வாயை விட்டு கேட்டுட்ட, அதனாலதான் செஞ்சேன். நல்லா வயிறார சாப்பிடு. இத நீ மனசார தானே சொல்ற? ஆமா ஆமா. யாராவது பசிக்குதுன்னு சாப்பாடு கேட்டா அது அரை மனசோட கொடுப்பாங்களா? அப்ப சரி. அடடடா, என்ன ருசி என்ன ருசி. இப்படி ருசியா ஆக்கி போட்டு ஆக்கி போட்டுதான் 10-15 வருஷமா என்ன அடிமையாவே ஆக்கிட்ட. உனக்கு என்ன கிறுக்கா புடிச்சிருச்சு? நான் எப்போ உனக்கு ஆக்கி போட்டேன்? சும்மா அதே திரும்ப திரும்ப சொல்லாத. நீ சமைச்சு ருசிச்சு சாப்பிடுற இந்த நாக்கு எப்பவும் பொய் சொல்லாது. எனக்கு சமைச்சு போட்டத நீ மறந்திருக்கலாம், சாப்பிட்ட நான் மறக்கலாமா? யாரோ நான் நினைக்கிறாங்க. வேற யார? என் அம்மா தான் என்ன நினைக்கிறாங்க. அம்மாவா? அப்படின்னா அவங்கள தனியா விட்டுட்டு தான் வந்தியா? இங்க வந்து எனக்கு தொல்லை கொடுத்துக்கிட்டு இருக்க. நீ உன் அம்மா கூடவே போய் இருக்க வேண்டியதானே? அம்மா எங்க இருந்தாலும் என் பக்கத்திலே இருக்கிற மாதிரி தான். என்ன அம்மா பாசத்தை சொல்லி என்னை துரத்தலான்னு பாக்குறியா? உனக்கு தான் அம்மா அப்பா இல்ல, அதனாலதான் அப்பாவுமா அம்மாவுமா நான் உன் கூடவே இருக்கேன். ஆனா இன்னும் உனக்கு நிறைய சோதனையெல்லாம் வரும். அதுல இருந்து நான் தானே உன்னை காப்பாத்தணும். அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், இப்போதைக்கு நீ தான் துர்கான்னு சின்னையாவுக்கோ மத்தவங்களுக்கோ நீ நிரூபிக்கணும்னு நினைச்சா அது உனக்கு தான் பிரச்சனையா வந்து முடியும். அதனால அவசரப்படாத. அப்படி செய்யறதா இருந்தா கூட என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு செய். நான் துர்கான்னு தெரிஞ்சா என்ன பிரச்சனை வரும்? என்ன யோசிக்கிற? எனக்கு தெரியாம ஏதாவது பிளான் போடுறியா? நான் ஏதாவது யோசிச்சா கூட நீ கண்டுபிடிச்சிடுற.
நான் பெருசா திட்டம் போடுற அளவுக்கெல்லாம் எனக்கு யோசிக்க தெரியாது. நீயும் நல்லாதான் பேச ஆரம்பிச்சிட்ட. இங்க பாரு, என்னதான் துர்கா துர்கான்னு சொல்லிக்கிட்டாலும் நீ துர்கா இல்ல, கனகா. எப்பவும் அத மனசுல வச்சுக்கோ, அதான் உனக்கு நல்லது. சாப்பிட்டு எல்லாம் காயறதுக்குள்ள துரோகம் பண்ணிட்டாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா நீ சாப்பிட்டுட்டு இருக்கும் போதே எனக்கு துரோகம் பண்ற. இது துரோகம் இல்ல, உன் நல்லதுக்காக தான் சொல்றேன். நீ துர்காவா இருக்கிறத விட கனகாவா இருக்கிறது தான் உனக்கு நல்லது. என்னை வீட்டை விட்டு துரத்துறதுக்கு நீ தான் திட்டம் போடுற. உனக்கு போய் சமைச்சு போட்டேன் பாரு, நான் ஒரு கிறுக்கி கிறுக்கி. சலசலன்னு பேசாத. அந்த களிய கொஞ்சம் எடுத்து வை, அப்புறம் அந்த குழம்பு ஊத்து. சும்மா நொய்யு நொய்யுன்னு பேசிக்கிட்டே. ஊத்துற ஊத்துற. சாப்பிடு, நல்லா சாப்பிடு.
யாருமா இப்படி கதவை தட்டுறது?
யார் கதவை தட்டுறது?
வேற யாரு, அந்த கனகாவா தான் இருப்பா.
ஷோ, கதவை திறக்க வரேன், அதுக்குள்ள என்ன அவசரம்?
போய் தொற.
நீயா? ஆமா, நீ இப்போ கனகாவா இல்ல துர்காவா? இந்த நேரத்துல வந்து எதுக்காக இப்படி கதவை தட்டிட்டு இருக்க?
டே அர்ஜுன், என்ன சொல்ற அவ?
தெரியலையேம்மா, என்னமோ நம்மள எரிக்கிற மாதிரி முறைச்சி பார்த்துட்டு இருக்கா.
எதுக்கு இப்படி என்னையே முறைச்சு பார்த்துட்டு இருக்கான்னு தெரியலங்க.
ஏய், எதுக்காக இப்ப என்னைய முறைச்சு பார்த்துட்டு இருக்க? எது கதவு தட்டுன?
ஏண்டி, நீங்களாம் திருந்தவே மாட்டீங்களா? உங்களை நம்பி வாழ வந்த துர்காவ அடிச்சு குளத்துல தூக்கி போட்டீங்க.
அதுக்கப்புறமும் தப்பி பொழைச்சு உயிரோட வந்தவள நீ துர்கா இல்ல கனகான்னு சொல்லி அவளை கொடுமைப்படுத்தினீங்க. உங்களால அவளுக்கு ஆபத்து வந்துடக்கூடாதுன்னு தான் துர்கா கையில மந்திரிச்ச சிவப்பு கயிறை கட்டி அனுப்புன. 1000 சதி பண்ணி அந்த கயிறையும் அவுத்து கொலைப்பழிய சுமத்தி அவளை ஜெயிலுக்கு அனுப்புனீங்க. அக்னி குண்டத்துல விழ வச்சு சாகடிக்க பாத்தீங்க. உங்களையெல்லாம் சும்மா விடலாமா? இதுக்கு மேலையும் உங்களை விட்டா தப்பாயிடும்.